தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 17/6/2025 இன்றைய dinar மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். நண்பர்களே, நேற்று காலையில் வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து பதிவேற்றிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏவுகணை போகிற மாதிரி நம்ம அந்த வீடியோ போட்டிருந்தோம். அது நிறைய பேர் வந்து நம்பலை, இது வந்து போலியான செய்தி, உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்டில் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போட்ட வீடியோ உண்மையான வீடியோ. இப்போ எல்லாருக்கும் அந்த தகவல் கிடைத்திருக்கும். இப்போ அதுக்கான பதிலை வந்து பார்த்திங்கன்னா kuwait அரசாங்கம் தெரிவித்திருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். kuwait வான்வெளியில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் கூட்டம் கண்டதாக பரவிய வீடியோ இராணுவ விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. குவைத்தில் வான்வெளியில் பிளாஸ்டிக் ஏவுகணை கூட்டமாக ஏவப்பட்ட காட்சிகளை கண்டதாக பரவிய வீடியோவை அடுத்து இராணுவ விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. அதில் பாலிஸ்டிக் ஏவுகணை நாட்டின் எல்லைக்கு வெளியே உயரமாக பறந்தது எனவும், இதனால் நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும், நாடு பாதுகாப்பாக உள்ளது எனவும், மக்கள் அச்சமட தேவையில்லை என்றும் விளக்கத்தை வெளியிட்டுள்ளது. kuwait முழுவதும் செவ்வாய்க்கிழமை இன்று மிகவும் வெப்பமான காலநிலை நிலவும் என்று வானிலை ஆய்வுத்துறை வானிலை முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பகல் நேர வெப்பநிலை 48 செல்சியஸாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே குடியிருப்பாளர்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளனர். லேசானது முதல் மிதமான வடமேற்கு காற்று வீசும். சில நேரங்களில் மணிக்கு 12 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். இந்த காற்று நிலைமைகளை குறிப்பாக திறந்த பகுதியில் தூசி புயல்கள் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவில் வானிலை வெப்பமாகவோ அல்லது மிக சூடாகவோ இருக்கும். காற்றானது வடமேற்கிலிருந்து மணிக்கு 12 முதல் 38 கிலோமீட்டர் வேகத்தில் தொடரும். குறைந்தபட்ச வெப்பநிலை 35 செல்சியஸாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உச்ச நேரங்களில் நேரப்படி சூரிய ஒளியில் ஈடுபடுவதை தவிர்க்கவும், நிறைய தண்ணீர் குடிக்கவும், முடிந்தால் வீட்டுக்குள்ளேயே இருக்கவும் அதிகாரிகளுக்கு பொதுமக்களுக்கும் அறிவுறுத்துகிறார்கள். சுவாச பிரச்சனை உள்ளவர்கள் தூசி காரணமாக கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய ஒரு dinar இந்தியாவோட மதிப்பு 281 ரூபாய் 83 காசுகள். இன்றைய ஒரு dinar இலங்கையோட மதிப்பு 983 ரூபாய் 5 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 33 dinar 800 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 30 dinar 900 ஃபில்ஸ். மற்றும் வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.